அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ப்ளஸ் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர் அத்தனை பேருமே, சார் நான் எப்போ சார் பெரிய பணத்தை சம்பாதிப்பேன், நிறைய பணம் எப்போ சார் சம்பாதிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கேள்விகள் இருக்குது. அது அவங்க இடத்துலேருந்து பார்த்தா அது சரிதான். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், உங்களுக்கும் சரி எனக்கும் சரி, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே எப்போ பெரும் பணம் சம்பாதிப்போம் அப்படின்னு ஒரு ஆசை கட்டாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். சரி, அதுக்கு ஜாதகத்தில் நமக்கான அந்த அமைப்பு இருக்கணுமே, ஓகேங்களா? அந்த அமைப்பு எப்படிப்பட்டது, யார் பெரும் பணத்தை சம்பாதிப்பாங்க, அதுதான் இந்த வீடியோவுடைய தலைப்பு. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நல்லா கவனித்து பாருங்கள். பெரிய பணம் அப்படின்னா நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரி குரு பகவானை மட்டும்தான் சொல்கிறோம், குருவை சொல்கிறோம், அப்புறமேலு சுக்கிரனை சொல்கிறோம், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பெரிய பணத்தை கொடுக்கக்கூடியதுக்கு ஒரு பாவம் இருக்குது. அந்த பாவத்தையும் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அந்த பாவத்தை பற்றி தான் நம்ம அதிகமாக பார்க்க போகிறோம். அந்த பாவம் தான் 11ஆம் பாவம். ஒரு வீடியோவில் 2, 6, 10 பொருளாதாரம்னு சொல்லியிருப்பேன், பணம் வரும். இன்னொரு வீடியோவில் 2, 5, 8, 11ன்னு சொல்லியிருப்பேன். அதில் இந்த 11ஆம் இடத்தை எடுத்து இப்போ ப்ரிடிக்ஷன் நம்ம சொல்லலை. 11ஆம் இடத்துல என்ன இருக்குது, அதில் எந்த கிரகம் இருந்தால் நமக்கு பெரிய பணம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு 20,000 30,000 சம்பாதிக்கக்கூடிய தன்மையெல்லாம் பெரிய பணம். 10,000 இதெல்லாமே ஒரு பெரிய பணம்னு சொல்லலாம் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 11ஆம் இடம் என்ன சொல்லுது அப்படின்னா, மிகப்பெரிய பணத்தையும் பேங்கில் சேமித்து வைக்கக்கூடிய டெபாசிட் பணத்தையும், ஒரு 10,000 வருமானம் வருது, 8,000 செலவு செய்கிறோம், 2,000 கொண்டு சேமித்து வைக்கிறது, இதெல்லாமே இந்த 11ஆம் பாவம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சேமிப்பு 11ஆம் பாவம். நமக்கு வரக்கூடிய எல்லா லாபங்களும் 11ஆம் இடம் தான். அப்போது இந்த 11ஆம் இடத்தினுடைய அதிபதி எப்படி இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். 11ஆம் இடத்துல 9 கிரகங்கள் இருக்கிற பட்சத்தில் என்னன்னு சொல்லுவோம். நீங்கள் லாபம்னா பணத்தை மட்டும் நினைக்கக்கூடாது. தங்கம் வாங்கி வச்சுருந்தாலும் லாபம், வெள்ளி வாங்கி வச்சுருந்தாலும் லாபம், சரிங்களா? நிலபலங்கள் நிறைய வாங்கி வச்சுருந்தாலும் லாபம். என்ன காரணம்? 11ஆம் இடம் வந்து நல்லா பாருங்கள், 11ஆம் இடம் 4ஆம் இடத்துலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம சொந்தமாக வாங்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாமே 4. அப்போ 4ஆம் இடத்துலேருந்து எண்ணுனீங்கன்னா 11ஆம் இடம் வந்து 4க்கு 8ஆக வரும்.
அப்போ 4ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம்னா நாலாம் இடத்தால் ஒரு விரயத்தை தரக்கூடிய பாவம் அப்படின்னு அர்த்தம். அப்போ அதில் விரயம் நீங்கள் முதல்ல போட்டிங்கன்னா, இப்போ ஒரு 4 லட்சத்துக்கு ஒரு லேண்டு வாங்குறீங்கன்னா அது இன்னொரு 10 வருஷத்தில் 4 லட்சங்கிறது ஒரு 10 லட்சம் 15 லட்சம் ஆகும். அதுக்காக நம்ம பெருசாக எதுவும் மெனக்கெட போகிறதில்ல, அது பாட்டா மண்ணில் கிடக்குது அப்படின்னு. சரி, இந்த 11ஆம் இடத்துல எந்த கிரகங்கள் தான் என்ன வலிமைன்னு பார்த்தலாம். முதலில் 11ஆம் இடம்ங்கிறது சூரியனை பார்க்கலாம். 11ஆம் இடத்தில் முதலில் சூரிய பகவான் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். சூரியன் 3, 6, 10, 11 இருந்தால் அவர் ரொம்ப எளிதில் பணம் சம்பாதிப்பார்னு சொல்லி ஒரு பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? 3ஆம் இடத்தில், அதாவது 11ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கும்போது பெரிய பெரிய லாபங்களை நமக்கு தருவார். பெரிய கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யுது, அந்த கான்ட்ராக்டில் நமக்கு மிகப்பெரிய ஒரு தொகை கிடைக்கிறது. பூர்வீகமான ஒரு அமைப்பை வச்சு வேலை செஞ்சு அதன் மூலியம் ஒரு மிகப்பெரிய ஒரு தொகையை வாங்குறது. இப்போது நமக்கு ஒரு லேண்ட் இருக்குன்னு வச்சுங்களேன், பூர்வீக லேண்டு. அதில் ஒரு ஏதாவது ஒரு 4 பயிர் வச்சு விவசாயம் செய்கிறோம். ஒரு கரும்பு போட்டிருக்கோம், ஒரு வெங்காயம் போட்டிருக்கோம், ஒரு நெல் போட்டிருக்கோம், ஒரு கடலை போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு பயிரை அவங்களை தூக்கி விட்டுரும். இதன் மூலியம் வரக்கூடிய அந்த மிகப்பெரிய லாபத்தையும் இந்த 11ஆம் இடம் குறிக்கும். சூரியன் 11ஆம் இடத்தில் இருக்கும்போது அரசு வேலை மூலம் நமக்கு மிகப்பெரிய லாபம் கட்டாயம் தருவார். மாற்று கருத்தே கிடையாது. தந்தையார் செய்யக்கூடிய தொழிலை செய்யும்போது நமக்கு ஒரு மிகப்பெரிய லாபத்தை தருவார். நம்ம சுருக்கமாக பார்ப்போம். சரி, ரெண்டாவது, சந்திரன் 11ஆம் இடத்தில் இருந்தால் அவர் என்ன மாதிரி பெரிய லாபத்தை தருவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சந்திரன் வந்து எப்போவுமே சொல்கிறேன், 11ஆம் இடத்துல சந்திரன் ஒளித்தன்மையோடு இருக்கும்போது நிறைய வருமானங்களை தருவார். ஒளி இல்லாமல் இருக்கும்போது, அமாவாசை அன்னைக்கு இருக்கும்போதெல்லாம் அவர் தரமாட்டார். பொதுவாக எந்த கிரகமாக இருந்தாலும் இயல்பாக இருக்கணும். சரிங்களா? அங்கே இயல்புக்கு மாறான ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது அங்கே ஒரு பெரிய தனலாபத்தை தரமாட்டார் அப்படின்னு அர்த்தம். சந்திரன் ஒளியோடு இருக்கும்போது இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு லாபம் இருக்கும். வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை, இதன் மூலம் நமக்கு ஒரு மிகப்பெரிய லாபத்தை தருவார். அதே மாதிரி இந்த சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கும்போது குழந்தைகளாலும் மிகப்பெரிய ஒரு லாபத்தை தருவார். அதை நான் சொல்ல மறந்துட்டேன், அதை இங்கே ஒரு ஃப்ளோவில் சொல்லும்போது அதை விட்டுட்டேன். சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கும்போது குழந்தைகளாலையும் மிகப்பெரிய ஒரு லாபத்தை தருவார். சந்திரன் வந்து வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தைகள், இதன் மூலியமாக நமக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை, தனலாபத்தை கட்டாயம் தருவார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அரசியல் சார்ந்த விஷயத்தில் நமக்கு ஒரு லாபத்தை தருவார். சரி, ஆச்சுங்களா? சரி, மூணாவது ஒரு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய செவ்வாய் பகவான். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல இருப்பது நல்ல யோகம். ஏன்னா ஒரு பாவ கிரகம். பாவ கிரகங்கிற ஒரு அமைப்பில் இந்த 11ஆம் இடத்துல தாங்க சுபரும் இருக்கலாம், பாவரும் இருக்கலாம், எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இதில் 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மண்ணால் மிகப்பெரிய லாபம் உண்டு, சகோதரத்தால் லாபம் உண்டு. சரிங்களா?
எல்ஐசியால் பணம் வரும். இறந்ததுக்கு பிறகு வரக்கூடிய பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? யூனிஃபார்ம் சர்வீசஸ், காவல்துறை, இந்த மாதிரி விஷயங்கள். சரிங்களா? சகோதர வழியில் ஒரு அனுகூலம் உண்டு. மருத்துவத்துறை, இன்ஜினியரிங், இதன் மூலிமா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தனலாபத்தை 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ஒரு பாதிப்புக்கு பிறகு தான் தருவார். எடுத்தோடனே அவர் வந்து தருவதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடத்தில் புதன் இருக்கிறார். புதன் இருக்கும்போது புதன் வந்து பார்த்திங்கன்னா தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன், பங்குச்சந்தை, சரிங்களா? அதன் பிறகு பார்த்திங்கன்னா எழுத்துத்துறை, பத்திரப்பதிவு, சரிங்களா? இதை சார்ந்த ஒரு வகையில் இந்த பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சு நடத்துகிறது, இதை சார்ந்த ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாபத்தை தருவார். இன்னொரு விஷயம், கடனை வாங்கி தொழில் செஞ்சு அந்த கடனை அடைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேயும் ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை இங்கே இருக்கக்கூடிய புதன் கட்டாயமாக தருவார் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா 11ஆம் இடத்துல கண்டிப்பாக லக்னத்து யோகாதிபதி உடைகள் நட்சத்திரம் நிச்சயமாக அதில் இருக்கும். அதில் இருந்துட்டு அபாரமான ஒரு யோகத்தை கொடுக்கும். வழக்கம் போல் 11ஆம் இடத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், திக்பலத்தில் இருப்பது கூடுதல் பலம். சரி, 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். என்ன பலன் தருவார்? 11ஆம் இடத்துல குரு இருந்தால் உண்மையாலுமே பாருங்கள், 11ஆம் இடத்துல குரு இருக்கும்போது அங்கே நட்பு வலு, ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் இதை போன்ற ஒரு இடங்கள்ல இருக்கும்போது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு தனலாபத்தை தரார். அரசு உத்தியோகத்தரில் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்தோட குரு தொடர்பில் தான் இருக்குது. அதனால தான் அவங்க வந்து கொஞ்சம் மற்ற ஸ்டாஃபை விட கொஞ்சம் பணம் நிறைய சம்பாதிக்கிறார். ஒரு சில ப்ரைவேட் கம்பெனியும் இருக்குது, ஓகேங்களா? அந்த கம்பெனியில் பார்த்திங்கன்னா அரசு வேலைக்கு நிகரான சம்பளம் உண்டு. அவங்களுடைய ஒரு சில பேருடைய ஜாதகத்தையும் வாங்கி பார்த்துருக்கோம். அந்த கம்பெனியில் வேலை பார்க்குற அத்தனை பேருக்குமே பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்தோட குரு தொடர்பு இருக்கும். 11ஆம் இடத்தோட குரு தொடர்பு கொண்டால் கட்டாயம் குரு தசையிலையோ குரு புத்திலையோ குரு பார்க்கக்கூடிய இடத்துலையோ குரு வந்து எந்தெந்த வீட்டை பார்க்குதோ அந்த வீட்டினுடைய தன்மையாலையும் உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் உண்டு அப்படின்னு அர்த்தம். நல்லா கவனிங்க, வெளியூர் போய் வருமானத்தை தருவார் இந்த குரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய பெயர் புகழ் பாக்கியம், நீங்கள் படித்த படிப்புக்கு தகுந்த வேலையை வந்து குரு பகவான் தருவார். இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா குரு பகவான் 11ஆம் இடத்துல அமரும்போது ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை தருவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரி, 11ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சுக்கிரன் இருக்கிறார். சரி, சுக்கிரன் இருக்கும்போது என்னென்னா நிறைய வருமானங்களை தருவார். குடும்ப உறுப்பினர்கள்லாம் சம்பாதிப்பாங்க. உங்களுக்கு சொல்லப்போனால் இவருக்கு வாய்க்கக்கூடிய மனைவி சம்பாதிப்பாங்க. இவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைங்கள் அந்த 20, 22 வயசுலேயே சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கும்போது அவர் தனிச்சிருக்கணும், பங்கம் இல்லாமல் இருக்கும்போது நம்ம சொல்கிற பலன் இல்லாமல். அப்போது சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல ஒரு நல்ல நிலைமையில இருந்து அவருடைய திசை வந்து நடத்தும்போது அல்லது அவர் பார்வை பெற்ற இடத்துல இருக்க கிரகங்கள் திசை நடத்தும்போது கட்டாயம் ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை தருவார். மனைவியால் மிகப்பெரிய யோகம், மனைவியால் சொத்து கிடைக்கிறது, பெண் குழந்தைகளால் ஆதாயம் அடைகிறது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த காரு, வாகனம், பைக்கு, வீடு, இதை சார்ந்த ஒரு வகையில் கட்டாயம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாபத்தை இங்கே தருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு சனி பகவான். சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்குது. வேறு வழியே இல்லை, உழைப்பால் தான் மிகப்பெரிய ஒரு லாபத்தை தருவார். நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா சதா, எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் இருக்கிறாருங்க எங்கள் பகுதியில். அவர் எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு பெட்டி கடை தான் வச்சுருந்தார். காலையில் எழுந்திரிச்சு கடையை திறப்பார், நைட்டு வரைக்கும் அவரே தான் இருப்பார். அப்புறம் நான் கல்லூரிக்கு போனேன், அப்போவும் அதே மாதிரி தான். வேலைக்கு போனேன், அப்போவும் அவர் மாறவே இல்லை, அதே மாதிரி தான் இருந்தார். திருமணம் செஞ்சேன், அப்போவும் அவர் அதே மாதிரி தான் இருந்தார். எனக்கு குழந்தை பிறக்கும் போதும் அவர் அதே மாதிரி தான் இருந்தார். ஆனால் அங்கே ஒரு சின்ன திருத்தம், இந்த பெட்டி கடையாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அது இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஆயிடுச்சு. அவருக்கு அந்த கடையை தவிர வேறு எதுவுமே தெரியாது. அவர் மகர கும்பத்தோட தொடர்பு கொண்டவர். மிகப்பெரிய ஒரு விஷயம், அவருடைய ஜாதகத்தில் 11ஆம் இடத்துல சனி பகவான் அருமையான இடத்துல இருந்தார். அதனால் உழைப்பால் கொஞ்சம் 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 கொஞ்சமாக உயர்ந்து ஒரு முன்னேறிவார். இது வரைக்கும் அவர் உடல் நலத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. அவங்க எல்லா குழந்தைங்களுக்கும் திருமணம் பண்ணி பேர குழந்தைங்களோட ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாரு அப்படின்னு அர்த்தம். இன்முகத்தோட பதில் சொல்லுவார். சனின்னா கடுகடுன்னு இருப்பார், தீய சொல் சொல்லுவார் அப்படின்லாம் நம்ம கேட்டிருக்கோம்ல. அவர் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இன்முகத்தோடவே இது பண்ணுவார், சரிங்களா? அப்போது சனி பகவான் 11ஆம் இடத்துல இருந்தால் சிறிய அளவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வளர்ந்து உயர்ந்து ஒரு பெரிய பணத்தை, இன்றைக்கி அவர் பெரிய பணக்காரர், 3-4 பிரான்ச் வச்சுருக்கிறாரு, மளிகை கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மூணுமே வச்சுருக்கிறார். அப்போது அந்தளவு அவருக்கு ஒரு திறமை இருந்துச்சுன்னா அவருடைய உழைப்பு, இந்த உழைப்பை 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கட்டாயம் தருவார். ஏன்னா இந்த 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களும் அஞ்சாம் வீட்டை பார்த்துக்கிட்டே இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கும், புத்திரஸ்தானம் அதிர்ஷ்டத்தை தரும். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களும் அதிர்ஷ்டத்தை பார்த்து கொண்டே இருக்கனால கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்து இந்த ஜாதகரை தூக்கி விட தான் பார்க்கும். சரி, 11ஆம் இடத்துல ராகு வந்துட்டார். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், 11ஆம் இடத்துல சுபர் இருந்தாலும் நல்லது, பாவர் இருந்தாலும் நல்லதுன்ட்டு. ராகுவும் அதே வீட்டில் இருக்கிறாரு. ராகுக்கு நட்சத்திரம் கொடுத்தவர், வீடு கொடுத்தவர், அவரை வந்து சுபகிரகங்கள் வந்து பார்க்க பட்சத்தில் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ராகு ஆரம்பத்தில் சுபகிரகங்கள் பார்த்தாலும் ராகு திசையில் ராகு புத்தியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை கொடுத்து அதன் பிறகு ஒரு மிகப்பெரிய லாபம். ஒருத்தர் போன வாரம் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டில் பார்த்தேன், அமெரிக்காவிலேருந்து கூப்பிட்டுருந்தார். 11ஆம் இடத்துல ராகு, சரிங்களா? 5ஆம் இடத்துல குருவுடன் இணைஞ்சிருக்கு, கேதுவோட.
குருவின் பார்வையில் இருக்கிறார். ரொம்ப நெருக்கமாக கேதுவோட குரு இணையில குருவின் பார்வையில் ராகு இருக்கிறார். சீட்டு, ஷேர் மார்க்கெட்டு இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பணத்தை சம்பாரிச்சிருக்கிறார் சார். இதை அவர் சம்பாரித்த பணத்தை நான் பொதுநலன் கருதி நான் வெளியில் சொல்லலை, கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்கிறார் சார். அப்போது பெரும் பணம்னா இந்த நம்ம குருவை மட்டும் சொல்லக்கூடாது, ராகுவும் மிகப்பெரிய பணத்தை தரார். எப்போ? குருவுடைய வீட்டில் இருந்து குருவின் பார்வையிலையோ அல்லது சுக்கிரனுடைய வீட்டில் இருந்து குருவின் பார்வையிலையோ இருக்கும்போது அவர் ஒரு பெரிய பணத்தை கட்டாயம் தரார் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இந்த 11ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது மட்டும் உறவுகளை பிரித்து லாபத்தை தருவார். சரி, 11ஆம் இடத்துல கேது பகவான். 11ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் கொஞ்சம் வித்தியாசமான இடம். 11ஆம் இடத்துல கேது இருக்கும்போது இவர் ராகு அளவுக்கு ஒரு யோகம் செய்ய மாட்டார். ஆனால் அதில் பாதி அளவு யோகத்தை செய்வார். இந்த காசை வச்சு நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு போவார். நல்லா கவனிங்க. அதே மாதிரி பாதி காசு வந்து குலதெய்வத்துக்கு செலவு பண்ண சொல்லுவார், குழந்தைங்களுக்கு செலவு பண்ண சொல்லுவார். அது நீங்கள் பெற்ற குழந்தைங்களோ மற்ற குழந்தைங்களோ இவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக செலவு பண்ணுவார். நல்லா பாருங்கள், 11ஆம் அதிபதி தசை புத்தி நடக்கிறவங்க கட்டாயம் அவங்க குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை மற்ற குழந்தைங்களுக்கும் பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. சரிங்களா? 11ஆம் இடத்துல கேது இருப்பது கூட ஒரு மிகப்பெரிய லாபத்தை கட்டாயமாக தரும். ஆனால் இதெல்லாம் என்ன ஒரு அமைப்புனா, இந்த 11ஆம் இடத்துல கிரகங்கள் இருப்பது மட்டும் ஒரு விஷயம் கிடையாது. இவருக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் ஆட்சி பலத்தில், உச்ச பலத்தில், மூலத்திரிகோண திக்பலத்தில் இருப்பது மட்டும் சிறப்பு கிடையாது. நட்சத்திர வலு பெற்றவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல நிலைமையில யோகாதிபதியுடைய சாரத்தில் இருக்கிறத மட்டும் சிறப்பு கிடையாது. இந்த தசை அவங்களுடைய அந்த பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் வரணும், அதுதான் பெரிய விஷயம். அந்த விஷயத்தில் இப்போ ஒருத்தருக்கு 32 வயசில் அந்த மாதிரி 11ஆம் அதிபதி தசை வருது அப்படின்னா அவர் மிகப்பெரிய பணத்தை வந்து சம்பாதிப்பார். ஆனால் ஒருத்தருக்கு 52 வயசில் அந்த தசை வருதுன்னா அதற்கு தகுந்த மாதிரி தான் அந்த வருமானம் வந்து அமையும் சொல்லி இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக கண்டுகளித்த பல அத்தனை நல் இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். உடனே வீடியோ க்ளோஸ் பண்ணாதீங்க, ஒரு சின்ன விஷயம் நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? நம்மளுடைய யூடியூப் சேனலில் Online Astro Trichy அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் யார் தொடர்ச்சியாக நம்மளுடைய வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கீங்களோ, சரிங்களா? இப்போ நம்மளுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் ஜாமீன் ஒருத்தர் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். இப்படி யார் ஒருத்தர் அதிகபட்சமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு முறை நம்மளுடைய அப்பாயின்மெண்ட் எப்படி இருக்கும் நல்லா தெரியும். ஒரு முறை உங்களுக்கு இலவசமாக பலன் சொல்லப்படும். நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோ பார்க்கணும். இந்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பலன் சொல்லப்படாது. வீடியோவை முழுசாக நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம யூடியூப் சேனலில் வரக்கூடிய வீடியோவை முழுசாக பாருங்கள், பயன் பெறுங்க. உங்களில் ஒருத்தருக்கு யார் அதிகமாக நீங்கள் பார்க்குறீங்களோ, இப்போ உதாரணத்துக்கு இன்னும் ஒரு 2 மாதம் கழித்து நான் வந்து பார்க்குறேன், ஓகேங்களா? ஒருத்தர் தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துட்டே இருக்கிறார். ஒரு குமரேசன் ஒருத்தர் பார்க்குறாருன்னு வைங்களேன். இந்த 2 மாதம் கழித்து அவர் வீடியோ எவ்வளோ நேரம் பார்த்துருக்கிறாரு, எவ்வளோ அமைப்பு பார்த்துருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு அவருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டு அவருக்கு இலவசமாக கொடுக்கப்படும். அவருக்காக ஒரு 3/4 மணி நேரம் வந்து ஒதுக்கப்படும் சொல்லி அழகான இந்த விஷயத்தை உங்கள் முன்னாடி ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நைட்டு 8 மணிக்கு வந்து நமக்கு யூடியூப் லைவ் இருக்குது. அதுக்கு நான் செல்ல நேரம் இருப்பதால் இந்த வீடியோவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.